ஓம் கிருஷ்ணா போற்றி போற்றி. ஓம் ஆனந்த கிருஷ்ணா போற்றி போற்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் கிருஷ்ணன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். உன் மீது முதலில் திடமான நம்பிக்கையை வைத்து கொள்ள வேண்டும். எளிதாக வாழ்க்கையில் வாழ விரும்ப பழகிக்கொள்ள வேண்டும். கௌரவத்திற்காக ஆடம்பர செலவுகளை ஈடுபடக்கூடாது. வழிபடுவதற்கு எந்த ஒரு ஆடம்பர செலவும் தேவை கிடையாது. பணிவும் அன்பும் போதுமானதாகும். வாழ்க்கையில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையுடன் செயல்படு என் தங்கமே. உலகில் உள்ள விஷயங்களில் உனது விருப்பம் இருக்கும் வரைதான் உனது சந்ததி பிறவி சந்ததி தொடர்ந்து கொண்டே இருக்கும். உனது இன்பமும் துன்பமும் வெளி உலகில் இருக்காது. நீ எண்ணுகின்றாய், அது உன் மனதில் மட்டும்தான் இருக்கின்றது. உனது அறுசுவை உணவுகளில் இருந்தாலும் இல்லை பழைய கஞ்சியாக இருந்தாலும் அது இரண்டுமே உன் பசியை மட்டும் போக்கத்தான் உதவுகின்றது. உனக்கு இன்பமாக தோன்றும் ஒன்றே ஒரு நாள் உனக்கு துன்பமாக மாறிவிடும். உனக்கு துன்பமாக தோன்றும் ஒன்றே ஒரு நாள் இன்பமாக மாறிவிடும். இரண்டுக்குமே ஒரே தன்மைதான் பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றியை நீ பெற்றுவிடலாம். இறைவனை காண அனைவருமே விரும்புவதுதான். ஆனால் தகுதி உள்ளவர்களுக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், செயல், சொல் மூன்றுமே தூய்மை பெறும். தனக்கும் தன் எடுத்த பிறவிக்கும் பயன் உள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது மிகப்பெரிய பாவமாகும். பிறரின் துன்பத்தை போக்குவது மிக புண்ணியமான செயலாகும். இனிய சொற்களை மற்றவர்களுக்கு மகிழ்விப்பதற்காக இயலாதவர்கள் மௌனமாக இருந்து விடுவது நல்லது. தனது சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டும் செய்ய வேண்டும். இவைகளையே இவர்கள் மற்றும் பின்பற்றனா என் தங்கமே, நீ எடுத்த அனைத்துமே செயலிலும் உனக்கு வெற்றி தான் வரப்போகின்றது. நான் என் கண்களை திறந்து உன்னை பார்த்து விட்டேன். இதனால் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் அனைத்துமே முடிவிற்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் வரப்போகின்றது. அது மட்டும் நீ நம்பிக்கையுடன் செய். உனக்கு என்றென்றும் நல்லதே நடக்க நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். மனிதர்கள் உனக்கு கொடுப்பது தற்காலிகமான தீர்வுதான். ஆனால் உன்னை படைத்த நான் உனக்கு கொடுப்பது நிரந்தரமானதாகும். உன்னை படைத்தவன் நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். உன் மீது தீரா நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். உனக்கு நல்லதை மட்டும் நடத்தி தருவேன். அனைவருக்கும் ஏற்றபடி நிச்சயமாக நீ உயர்ந்த இடத்திற்கு போகப் போகின்றாய். என்றும் கலங்காதே என் தங்கமே. ஏக்கங்கள் உன் மனதில் ஏராளம், ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் தாராளம். ஆனால் சந்தோஷம் மட்டும் உனக்கு சம்பந்தம் கிடையாது. எதையும் சலிப்புத்தன்மையின்றி ஏற்றுக்கொள்கின்றாய். உன் மீது உள்ள நம்பிக்கையில் மட்டுமே நான் தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையை நான் நகர்த்தி கொண்டிருக்கின்றேன். இப்படி உன் மீது நம்பிக்கையும் பாசமும் உள்ள உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? என் தங்கமே, நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றேன். நீ உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவருக்கும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் அவர்கள் வியக்கும் வண்ணத்தில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நிச்சயமாக வெகு விரைவில் அழைத்து செல்லப் போகின்றேன். உனக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வகையில் பயனுள்ளதாக செயல்படுத்திவிடு. இதை அனைத்துமே நான் நடத்தத்தான் போகின்றேன். உன் மீது கருணை பார்வை பட்டுவிட்டது. இனிமேல் உனது வியாதிகள், கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு எப்பொழுதுமே நல்லதை நடத்தி தரப்போகின்றேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் கவலைகளையெல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட உனக்கு இனி நல்லதை தந்து உன் வாழ்க்கையில் இன்பமாக மாற்றப் போகிறேன். ஓம் கிருஷ்ண பகவானே போற்றி போற்றி. ஓம் ஆனந்த கிருஷ்ண பகவானே போற்றி போற்றி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. வாழ்க வளமுடன்.